திமுகவுடன் வார் செய்யும் அளவிற்கு அதிமுகவிற்கு எந்த தகுதியும் இல்லை என திமுக அமைச்சர் TRB ராஜா கூறியிருக்கிறார் சார். உங்களுடைய கருத்து என்ன சார்?
வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு என்பது மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்டது. எங்களுடைய கழக நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் ஆகிய மூன்று பெரும் தலைவர்களும் சாதாரணமாக வந்தவர்கள் அல்ல. பல தடைகளை மீறி மாபெரும் மக்கள் சக்தியில் உருவானவர்கள். அவர்கள் காட்டிய வழியிலே பயணம் செய்கின்ற அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு எப்பொழுதும் அநாகரிகமான அரசியல் செய்யாது. ஏனென்றால் நாங்கள் எல்லாம் அம்மாவின் வழியில் வந்தவர்கள். இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். வரப்போகும் சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய எடப்பாடியார் காட்டிய வழியிலே ஈட்டியாய் பயணம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். வரப்போகும் சட்டமன்ற தேர்தலிலே பார்த்து கொள்ளலாம் யாருக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதை. இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ரெண்டு மூட நம்பிக்கையில் இருக்கிறார்கள். என்னன்னா, நாம் தமிழ்நாட்டில் என்ன வேணாலும் செய்யலாம், எது செய்தாலும் நம்முடைய கூட்டணி கட்சிகள் நம்மை காப்பாற்றி விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். இன்னொன்று, சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் நாம் என்ன அட்டூழியம் செய்தாலும் சகித்து கொண்டு நம்மை திட்டிவிட்டு நமக்கே வாக்களித்து விடுவார்கள் என்ற ஒரு தைரியத்தில் இருக்கிறார்கள். வரப்போகும் சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் யாரை முதலமைச்சராக அமர வைக்கப் போகிறார்கள் என்பதை இப்பொழுதே தீர்மானித்து விட்டார்கள்.
எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவரே.